தீத்து இரண்டாம் அதிகாரத்தில் பவுல் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார். ஆங்கில வேதாகமத்தில் இது சுய கட்டுப்பாட்டுடன் இருங்கள் என்று மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. காரணம், சுய கட்டுப்பாட்டுடன் கூடிய ஒரு வாழ்க்கைக்கான திறவுகோல் தான் தெளிந்த புத்தி. தெளிவான மனம்தான் தெளிந்த புத்தியை கொடுக்கும். இதை ஒரு கண்ணாடி மூடியுள்ள ஒரு மின் விளக்கை வைத்து விளக்கலாம். தெருவிளக்கில் வெளியே ஒரு கண்ணாடி மூடியும் அதனுள் மின் விளக்கு பல்பும் காணப்படும். மின் விளக்கு பல்பு எப்போதும் நன்றாக தான் எரிந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த கண்ணாடி மூடியில் அழுக்கு பிடித்து விட்டால் வெளிச்சம் மங்கலாக தான் தெரியும். வழியை தெளிவாக பார்க்க முடியாமல் சாக்கடையில் விழுந்து விடுகிறோம். இந்த மின்விளக்கு பல்பு தான் சத்தியம். அதை சுற்றியுள்ள கண்ணாடி மூடிதான் நம் மனம். சத்தியம் நமக்குள் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தாலும் கண்ணாடி மூடியாகிய மனம் தெளிவாக இல்லாமல் அழுக்கு பிடித்து காணப்பட்டால் நாம் தெளிவாக நம் பாதைகளை பார்க்க முடியாது. நம் எதிர்காலம் மங்கலாக தான் நமக்கு தெரியும். தவறான புரிதல்களோடு தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறோம். இதனால் வரும் விளைவுதான் சுய கட்டுப்பாடின்றி ஒழுக்கமின்றி வாழும் தேவ பக்தியற்ற வாழ்க்கை. யோசேப்பின் மனம் தெளிவாக காணப்பட்டது. எனவேதான் போத்திபாருடைய மனைவி தவறான நோக்கத்துடன் நெருங்கிய போது தப்பி ஓடினான். ஆனால் ஏசாவின் மனமோ தெளிவிழந்து காணப்பட்டது. எனவே அற்ப நேர பசியை ஆற்ற சேஷ்டபுத்திர பாகத்தையே விற்று போட்டான். நம் மனம் தெளிவிழந்து காணப்பட்டால் அற்ப நேர சுகத்திற்காக நித்தியத்தை விற்று விடுவோம். சுய கட்டுப்பாடு காணப்படாது. மனமாகிய கண்ணாடி மூடியை கறைப்படுத்தும் காரியங்கள் உலகத்துக்குரிய ஆசைகள், பெருமை, பொறாமை, கோபம், எரிச்சல், பேராசை, பயம், போதை பழக்கம், இச்சை போன்றவைகள். நாம் இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் வாழும்போது இத்தகைய கறைகள் தினமும் நம் மனதில் படிந்துவிடும். அதை பரிசுத்தாவியானவரின் உதவியுடன் அனுதினமும் சுத்திகரித்து புதுப்பித்து விட வேண்டும். மனது தெளிவாக இருந்தால்தான் சுய கட்டுப்பாட்டுடன் வாழ முடியும். எனவே பிரியமானவர்களே, எப்போதும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் வாழுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.